Hi viewers, friends, இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் ராதாபுரம் தாலுகா மருதபுரம்னு சொல்லுவாங்க. அதாவது இது வள்ளியூர்லேருந்து ராதாபுரம் போகக்கூடிய ஹைவேஸ் டபுள் ரோடு, அந்த ரோட்டில் தான் இருக்குது. ஃப்ரண்டேஜை பார்த்தீங்க, ஃப்ரண்டேஜ் வந்து சுமாராக 30 அடி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ், நல்ல கேட் போட்டிருக்காங்க. ரெண்டு பக்கமும் வேலி. இது உள்பகுதி. ரோடு பார்த்தீங்க எவ்வளவு அகலமாக இருக்குன்னு உள்ளது. எப்போதும் பஸ் போய் கொண்டிருக்கும் நல்ல ஒரு ரோடு. இந்த ரோட்லேயும் ரெண்டு பஸ் வந்து உங்களுக்கு போய் வரக்கூடிய அளவுக்கு நல்ல அகலமான பாதை. மொத்தம் 19 ஏக்கர். இந்த இடத்துல 19 ஏக்கர் பாருங்க. ரெண்டு பக்கமும் விவசாயங்கள் தான் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல செம்மண் ஃபார்ம் லேண்டுகள் எல்லாமே இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 200 மீட்டர் வந்து இவங்களுடைய இது பட்டா அவங்களுடைய இடம் தான். ரெண்டு பக்கம் வேலி போட்டு உள்ளே வந்து அந்த இடம் வந்து விரிவடைகிறது, கம்ப்ளீட்டாக அகலமாகுது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்கொயர் டைப்பில் இருக்குங்க. எந்த ஒரு காத்தாடியோ எந்த ஒரு ஹைடென்ஷன் இது நம்ம டவர்களோ எதுவுமே உள்ளே வராது. நார்மலான வந்து 11 kV EB போஸ்ட்களோ எதுவுமே எந்த ஒரு இதுவுமே உள்ள இல்லை. கிளியர் அந்த லேண்ட் இருக்குது. மொத்தம் 19 ஏக்கர். அப்படியே பாருங்க, நேரு பேக் சைடு பார்த்தீங்கன்னா இதனுடைய எண்ட் வரைக்கும் வந்து உங்களுக்கு வேலி போட்டிருக்காங்க. வேலி முடிந்ததும் ஒரு பாதை பின்னால். ஸோ ஃப்ரண்டில் கம்ப்ளீட்டாக இந்த லேண்ட் வந்து எவ்வளவு நீளம் இருக்கிறதோ அது வந்து ஒரு பாதை. பாதைக்கு அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏக்கர், ஆக 24 ஏக்கர் இருக்குங்க. 19 ஏக்கர் தனியாக வேணாலும் வாங்கிடலாம், சேர்த்து வாங்கினாலும் வாங்கிடலாம். ஏன்னா 19 ஏக்கருக்கு உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் எங்கே இருக்குது. அந்த உள்ள பேக் சைடு பாதை இருக்குது பாருங்க, அது காத்தாடி பாதை, 30 அடி பாதை, அதுக்கு தனி பாதை இருக்குது. அது நம்ம தனியாக வேணால் வாங்கிடலாம். ஒரு ஏக்கருடைய விலை 30 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 30,000 ரூபா. இது ராதாபுரத்துக்கு மிக அருகாமையில் இருக்கிறது. மூணே மூணு கையெழுத்து, அண்ணன் தம்பிகள் தான். தனி பட்டா போட்டிருக்காங்க. நல்ல கேட்டு, டபுள் ரோடு கிளியராக வச்சுருக்காங்க. உங்களுக்கு தனி பட்டால் இருக்குது. நல்ல செம்மண், கையெழுத்து மூணே மூணு தான். ஒரே வீட்டில் அண்ணன் தம்பி. ராதாபுரம் அருகில் இருக்கிறனால இந்த ரேட்டு இவ்வளவு. ஒன்று. ரெண்டாவது, பிளாட்டுகள் போடுறவங்க இதை உடனே எடுத்துருவாங்க. ஏன்னா ராதாபுரம் ஏரியா கம்ப்ளீட்டாக பிளாட்டு தாங்க போட்டுட்ருக்காங்க.
அதனால அந்த லேண்டோட மதிப்புகள் அதிகம். பாருங்கள், உங்களுக்கு தேவையானால் 19 ஏக்கர் வேணால் தனியாக வாங்கிடலாம், இல்லைன்னா பேக் உள்ளதையும் சேர்த்து 5 ஏக்கர் சேர்த்து வாங்கிடலாம். தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay, thank you.